பெரியார் அவருடைய நாற்பத்தி ஏழாவது நினைவு நாள் கோவை மாவட்ட கிழக்கு பகுதியிலே குறிஞ்சி பகுதியில் இன்றைக்கு நடைபெற இருக்கிற கிராம சபை கூட்டத்தில் சென்னையிலிருந்து வருகை தந்த நான் தந்தை பெரியார் அவர்களுக்கு இன்றைக்கு நினைவு நாளாக இருக்கின்ற காரணத்தினால் கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தந்தை பெரியாருக்கு புகழஞ்சலி செலுத்தி அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு கிராம சபையிலே பங்கேற்க செல்ல இருக்கின்றோம். தமிழகம் பூராவிலும் நேற்றைய தினம் முதல் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்ததுக்கு ஏற்ப வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி வரை கிராம சபைகள் நாடெங்கும் நடைபெற இருக்கின்றன. ஏறத்தாழ பதினாறாயிரம் கிராம சபைகள் நடைபெற இருக்கின்றன. அதனுடைய ஒரு கட்டமாக கோவை கிழக்கு பகுதியிலே குறிஞ்சியில் இன்றைக்கு கிராம சபையிலே கலந்து கொண்டு இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், இந்த அராஜக ஆட்சி, ஊழல் ஆட்சி, அதிலும் குறிப்பாக இங்கே இருக்கின்ற வேலுமணி அவர்கள் செய்திருக்கின்ற பல்வேறு ஊழல்கள், இதையெல்லாம் மக்கள் மத்தியிலே, மக்களுக்கு ஏற்கனவே இதை பற்றி தெரிந்திருந்தாலும் ஒவ்வொரு கிராமமாக இந்த அமைச்சர்கள் செய்திருக்கின்ற ஊழல்களை ஏறத்தாழ தொண்ணூற்றி ஏழு பக்கங்கள் கொண்ட அந்த புகாரை தளபதி மு க தலை ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே மாநில ஆளுநரிடம் கொடுத்திருக்கின்றோம். அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் விவரித்து வீடு வீடாக சென்று கழகத்தோழர்கள் பரப்புரை செய்ய இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சி மிக விரைவிலே ஒழிப்பதற்குரிய களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இறங்கியிருக்கிறது. தொடர்ந்து பத்து நாட்கள் நேற்றைய தினம் ஒரு நாளிலேயே தமிழகம் பூராவிலும் எங்களுக்கு கிடைத்த செய்தி மிகப்பெரிய எழுச்சி, இதுவரையிலே வரலாறு காணாத எழுச்சி மக்கள் மத்தியிலே காணப்படுகிறது. ஆட்சி மாற்றத்திற்குரிய அடையாளம் தெரிந்தது. ஆகவே இதை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் மேலும் இந்த ஆட்சியிலே செய்திருக்கிற ஊழல்களை விளக்குவதற்கு இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள இருக்கின்றோம்.